வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் புல் அதிக அளவில் ம நிறையா உருவாயிருச்சு. அந்த புல்லை அழிக்கிறதுக்கு பார்த்தா அருவாளில் வெட்டி பார்த்தேன். அருவாளில் வெட்டினாலும் அப்படியே மடங்கிட்டு மடங்கிட்டு போகுது புல். ஓரளவுக்கு சுத்தமாக வந்தது மாதிரி தெரியலை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்ய பெய்ய ஒரு இடுப்பு வளர்த்தி புல் தென்னை மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த நல்லாவே தெரியுது. அது புல் வந்து அருவா வெட்டவும் மாட்டேங்கிது. மழை பெய்ய பெய்ய ஒரு நாளைக்கு ஒரு நாள் நல்லா வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்குது. அருவாளில் வெட்டி பார்த்தோம், ஒன்றும் முடியலை. அப்புறம் களை அடிக்க மிஷினு அது பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு நல்லா அது பாட்டுக்கு நுணுக்கி. இது மரத்துக்கு வந்து நல்ல உரமும் கூட. அந்த களையை பூரா நுணுக்கி விட்டுறதுனால அது உரமாயிக்கிற மரத்துக்கு. நம்ம அருவாளில் வெட்டுறது பார்த்திங்கன்னா அது காஞ்சி போயிடும், அது வேஸ்ட்டாக போயிடும். இது தூள் தூளாக நுணுக்கி பவுட்ரு ஆக்கிடுது. அதனால் நம்ம தென்னை மரத்துக்கு ஒரு நல்ல உரமும் கூட. இது களை அடிக்கிறது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக தெரியுது நமக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இதுலேயே பயன்படுத்திக்கலாம்ன்ட்டு இந்தா தூள் தூளாக ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா எருவாயிருக்கு.